ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே என்னோட பேங்கிள்ஸை ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுல நான் நிறைய ஆர்கனைசர்ஸ் வாங்கி எல்லாமே வந்து ஃபெயிலியர் தான்.
ஸ்டார்ட் பண்ணிக்க போகிறோம் சொல்லு. ஸோ இவ்வளோ நாள் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் தான் என்னோடய பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தேன்.
அதுக்கப்புறமா ஃபைனலாக இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸஸில் வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பித்தேன்.
ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இப்படி ஒரு ப்ராடக்ட்டு
அதுவுமே வந்து பார்த்திங்கனாக்கா ஒன்று கிளம்ஸி ஆகிடும், இன்னொன்று நம்மக்கிட்ட என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, கலர் இருக்குன்னே தெரியாமல் வேறு வேறு கலெக்ஷன் வாங்கிட்டே இருப்போம்.
இருக்கிறது எனக்கு இப்போ தான் வந்து தெரிஞ்சுது.
அதுக்காக ஒரு சூப்பர் ப்ராடக்ட் வந்து நான் இப்போ மீஷோவில் வாங்கியிருந்தேன்.
ஸோ இதை வந்து நம்ம ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கிளிப்பு மாதிரி ஃபிட் பண்ணி மாட்டிக்கலாம்.
யூடியூப்பில் மீஷோ லிங்க் வந்து உங்களுக்கு டேக் பண்ண முடியாது. நான் வந்து வேறு லிங்க் கிடைக்கிது பெஸ்ட் ப்ரைஸில் சேம் ப்ரைஸில் நான் அதை வந்து டேக் பண்ணுறேன்.
தெரியுதா? ஸோ இந்த மாதிரி கிளிப்பு மாதிரி வந்து நம்ம மாட்டி விட்டுக்கலாம்.
இது வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் தான் வந்து நம்ம பேங்கிள்ஸ் எல்லாமே வந்து செட்டு செட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஒரு சைடு மட்டும் தான் ஓப்பன் பண்ண முடியும், ஒரு கிளிப் மாதிரி வந்து இருக்குது.
இதை வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன்.
நான் வச்சுருந்தேன் இல்லையா ஃபஸ்ட்டு பாக்ஸ், அது மாதிரி ஒரு 15 பாக்ஸில் இருக்கிற பேங்கிள்ஸை இந்த ஒரு
ரிட்டர்ன் பண்ண வேண்டாம்ல முத்து?
காட்டு அந்த கிளிப்பை இங்கே கிளிப் எடுத்து போட்டோம்.
organizer வந்து நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. அந்த கம்பியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவி வெயிட்டே வந்து தாங்கும்.
இந்த மாதிரி எடுத்துட்டு இதை நான் பேங்கிள்ஸ் அரேஞ்ச் பண்ணி காமிக்கிறேன் ஒரு நிமிஷம்.
இதுக்கு ஒரு வார்ட்ரோப் வேணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் கூட கிடையாது.
ஸோ இந்த மாதிரி இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நம்ம இதில் வந்து எப்படின்னாக்கா, ஸோ இந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கிளிப்ஸை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களோட பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே அது உள்ளே வந்து மாட்டிடலாம். மாட்டிட்டு கிளிப்பை வந்து லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம செட் செட்டாக அரேஞ்ச் பண்ணுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்படியே நம்ம அந்த லாஸ்ட் மினிட்ல வந்து பேர் பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஸோ கொஞ்சம் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம்.
நம்ம பேர் பண்ணியே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா எங்கேயாவது அவசரமாக போகிறோம்னா கூட அழகாக நீட்டாக வந்து போட்டுட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வேணும், செட்டு செட்டாக தான் போடணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம்.
நான் வந்து அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நான் ரொம்ப நிறைய வளையல் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் நினச்சேன். ஆனால் இங்கே அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சது இதில் பாதி கூட வந்து ஃபில் ஆகலை. என்கிட்ட அந்த ஒரு 5 பாக்ஸில் இருந்து வந்து நான் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஒரு ஓகே ஒரு 15 பாக்ஸ் மாதிரி இது தாங்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து லூஸாக விட்டுட்டு இப்படி வந்து போட்டுக்கலாம்.
நான் வந்து வார்ட்ரூப்பில் அரேஞ்ச் பண்ண போகிறதுனால அதுலேயே அப்படியே வந்து டேரெக்டாக வந்து மாட்டிட போகிறேன்.
இருங்க, எல்லாத்தையும் மாட்டி காமிக்கிறேன்.
இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் இல்லை ஒரு ஷர்ட் வந்து ஹேங் பண்ணுவோம்ல அதில் வந்து அரேஞ்ச் பண்ண போகிறீங்கன்னா இதை டஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு ஃபுல்லுத்துக்குமே சேர்த்து ஒரு கவர் போட்டுருங்க.
நான் அரேஞ்ச் பண்ணி பேங்கிள்ஸ் வந்து நம்ம இவ்வளோ போட்டாச்சு. ஸோ இவ்வளோ
அப்படி இல்லைன்னாக்கா இந்த வளையல் கடையிலலாம் ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு அந்த வளையலை முறுக்கி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் மாட்டிடலாம்.
ஆ, அவ்வளோதான்.
ஆக மொத்தம் இது வந்து ஒர்த்து மணி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது, அவ்வளோ நல்லா இருந்தது.
எடுத்து இது என்னால் முடியல, கை வீக்கம்
ஓகே, இவ்வளோ நாளாக இவ்வளோ ஒரு ஈஸியான பேங்கிள் ஆர்கனைசர் நம்ம கண்ணில் படாமல் இருந்துச்சே அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து தோணுது. இது பேங்கிள் ஆர்கனைசராக மட்டும் இல்லாமல் ஒரு துப்பட்டா போடுறதுக்கு நிறைய பேண்ட், லெகின்ஸ் அதுக்குமே மல்டிபர்பஸாகவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா எடுத்துகிட்டு வெயிட் வந்து 40 வெல்க்ரோலாம் கூட எடுத்துக்கலாம் முத்து.
ஸோ என்கிட்ட பாருங்கள் நிறைய பேங்கிள்ஸ் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இவ்வளோ தான் வந்து வச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். நீங்கள் வந்து அந்த அஃபிலியேட்டுன்னு லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you, bye.